இது திருப்பி கொடுக்கிற நேரம்னு நாங்க நிறைய சொல்லிக்கிட்டே இருக்கோம். திருப்பி கொடுக்கறதுக்கு நம்ம டீமும் இன்னைக்கு ரெடியா இருக்குன்னு நம்புறோம். ரிவெஞ்ச் வாரத்துல இப்போ நாம தமிழ் தலைவாசையும் UP Yoddhas-ஐயும் அந்த மோதலையும் பார்ப்பதற்கான ஒரு நேரம் வந்தாச்சுங்க. பரத்தோட முதல் ரெய்டு கமெண்ட்ரி பாக்ஸ்ல கௌதமும் டிஎன்ஆரும் இருக்கும். வணக்கம் டிஎன்ஆர்.
வணக்கம் கௌதம். கரெக்டா சொன்னீங்க. டூ ஆர் டை ரெய்டு தான் நம்ம கேள்விப்பட்டிருக்கிறோம். Do or die match
Cheralathan அண்ணா அவர்கள் இப்போ உள்ள போனதுக்கு அப்புறம் எப்படி இருக்கு? முயற்சி பண்ணாங்க. அந்த முதல் ரெய்ட்ல அந்த ஒரு பாயிண்ட் கொஞ்சம் எதிர்பாராத சமயத்துல டக்குன்னு வந்த மாதிரி தான் இருக்கு.
நம்பிக்கை தரும் பாயிண்டா இருக்கணும் அது. நரேந்தர் கண்டோலா அழகா டுப்கி போட்டு ஒரு தப்பான டேக்கிள் பண்ணாரு. சுமித் அவுட் ஆக்கிட்டு வெளில வந்திருக்காரு. ரெண்டு பேர் அங்க லெஃப்ட் கார்னர்ல இருக்காங்க. சாஹில் குலியா மட்டும் இல்ல, நிதேஷும் இருக்காரு. இவரை பிடிக்கிறதுக்கு தாங்க போன போட்டியில சூப்பர் ரைடு எடுத்தாரு பவானி. இப்ப எம்டியா போயிருக்காரு. திரும்பவும் Narendra Kandola reverse toe touch point வந்திருக்கு.
என்ன மாதிரியான ஒரு வேகம் பாருங்க. அந்த வேகம் தான் எனக்கு பிடிச்சிருக்கு. ஏன்னா ஹிதேஷ் மேல அந்த லோவா இறங்கி அந்த டச் வரப்போகுதுன்றது ஹிதேஷுக்கும் தெரியும். ஆனா ஒண்ணும் பண்ண முடியல. போனஸ் நம்ம நிறைய கொடுப்போம், நமக்கு நல்லாவே தெரியும். இங்க சமத்தியான ஒரு கிக்கு எக்ஸ்ட்ரா ஒண்ணு போலாமான்னு பார்த்தாங்க. சாஹில் குலியா மேலையா இல்ல பக்கத்துல நிதேஷ் மேலங்க?
இது ஒரு பிரச்சனைங்க. இது சாஹில் குலியா வந்துட்டாருன்னா நிதேஷோட கேம் டவுன் ஆகும். இன் பொசிஷன்ல போனஸ் தடுக்க தான் இருக்காரு. ஒரு ஆஃப் கிக்ல நெஞ்சில உத வாங்கியிருக்காரு. முன்னாடியே கமிட் பண்ணி பிடிச்சிருக்கலாம். டூ ஆர் டைல பாயிண்ட் விட்டுருக்கிறோம். ஆனா நல்ல ஃபார்ம்ல நரேந்திர இருக்காருங்க. தொடக்கத்துல 2 புள்ளிகள் எடுத்திருக்காரு. பாப்போம்.
அந்த நம்பிக்கை நீங்க ஆரம்பத்தில் எடுத்த 2 புள்ளி தான். இந்த தரம் கொஞ்சம் மைண்டை வந்து கலக்காம மகேந்தர் வரதை பார்க்க வச்சு அழகா ஒரு பாயிண்டாவும் மாத்தி இருக்கு. மகேந்தர் பெஞ்சுக்கு பாயிண்ட் நமக்கு. ரைடர்ஸ் அவங்க சைட்ல வந்து நம்ம இன்னும் டிஃபென்ஸை பொறுத்த அளவுக்கு டேக்கிள் செஞ்சு பாயிண்ட் எடுக்க ஆரம்பிக்கல. அந்த முதல் பாயிண்ட் எப்ப வருதுன்னு பார்க்கணும். இங்கதான் முயற்சி பண்றாங்க. அந்த முதல் பாயிண்ட்டுக்கு அழகா கொண்டு வந்து என்ன பண்ணிருக்காங்கன்னா உள்ள வந்த பவானி ராஜ்புத்தை வெளில தள்ளி இருக்காங்க. நரேந்திர கண்டோலாக்கு இன்னைக்கு ஒர்க் அவுட் ஆகுது.
பதறாம ஆடணும். எம்டி போட்டு வரலாம், தேவையில்லை. இப்போ ஆஹா அருமை அருமை வந்துடணும். விளையாட்டு காமிக்க வேண்டாம், சீக்கிரமா வந்துருங்க. புடிச்சு இழுத்துட்டா என்ன ஆகும்? அங்க விளையாட்டு காமிக்கிறதுல என்ன இருக்குது?
போன முறை எந்த மாதிரி சுமித்தோட பாயிண்ட் எடுத்தாரோ அதே மாதிரி தான். இந்த மாதிரி ஒரு ஹாஃப் கிக்குங்க, இந்த பேக் கிக்கு போட்டு டக்கு டக்குன்னு பாயிண்ட் எடுக்கிறது இவரு பிரதீக் தையா. அதுதான் தேவை. அந்த மாதிரி நீங்க கிக் பண்ண ட்ரை பண்ற ஒருத்தரை பேக் ஹோல்டு மூலமா அலேக்கா தூக்கணும். அந்த மாதிரி தூக்குனீங்கன்னா உங்களுக்கு பாயிண்ட் கிடைக்கும். ககன கவுடா வெளியில. இது நமக்கு அடுத்த ஒரு சிக்கலான ஒரு ஏரியா. என்ன சூப்பர் டேக்கிள் ஏன் சொல்றீங்களா? இதை பாருங்க, இதான் பிரச்சனை. உள்ள போயிட்டு என்ன பண்றது? நரேந்திரோட துள்ளல் நல்லா இருக்கு, இன்னும் டேக்கிள் முடியல. கடைசி வரைக்கும் முயற்சி பண்றாங்க. ஆனா ரெண்டு பேருமே பயங்கர ஹைட்டுங்க. அஷுவும் சரி சாகுலும் சரி நரேந்திர விட ஹைட்டு. அவரை இப்போதைக்கு டேக்கிள் பண்ணிருக்காங்க.
எங்க
நீங்க எதிர்பார்த்த கிக்கும் அங்க இருந்துச்சு. ஆனால் அதுல இருந்து எஸ்கேப் ஆறதுக்கு சாகுல் விடல. பரத் இப்போதைக்கு திருப்பியும் ஒரு ட்ரை போடுவார் போனஸுக்காக, இல்ல டச்சுக்காவது முயற்சிப்பார் நிச்சயமா. லெஃப்ட் ரைடரா இருந்தாலும் ரைட் சைட்லயும் போனஸ் இவரால போட முடியுங்க. பார்த்திருக்கோம் பல முறை. டச் இருக்குன்னு சொல்லி கேட்கிறாப்ல நிதேஷ் மேல.
கால்ல வந்து பட்டிருக்கு அப்படின்றது இங்க பரத் சொல்லக்கூடியது. நித்தேஷோட கால் மேல பட்டுருச்சுன்னு.
பார்க்கணும், டோ டச் நடந்திருக்காங்கன்னு ரொம்ப குயிக்கா நடந்திருக்கணும்.
டச் இருக்குன்னு தான் சொல்றாங்க.
TV umpire, Tamil Thalaivas challenge, no touch point. Our decision, raider safe 1 point. Please review.
இந்த ஒரு பாயிண்ட் வரலைனாலும் பரவாயில்லன்னு போலாம். ஆனா போனஸ், ஐ மீன் அந்த ரிவ்யூ வேணும் நமக்கு. இதை முன்னாடியே பார்த்து தான் அவங்க வந்து கொடுத்துருக்காங்கன்னு நான் சொல்லுவேன் நான்.
இதை வந்து ஒரு டூ ஆர் டை ரைடா இருந்தா கூட பரவாயில்ல, டச் இல்லைன்னா அவர் அவுட் ஆவாரு அப்படின்னு உண்டு. இப்ப பாயிண்ட் மட்டும் தானே கிடைக்காது.
Review unsuccessful. Number 4 out, 1 point, UP Yoddhas.
பாசிட்டிவா ஆரம்பிச்சது. மொயின் ஷபாகி மேல வர முடியும் நினைச்சோம், ஆனால் இல்லை. ஹிதேஷோட அந்த டபுள் தை ஹோல்ட் என்ன பண்ணிருக்குன்னா மத்தவங்களுக்கு ஒரு டைம் கொடுத்துச்சு அவங்க மேல வந்து விழுறதுக்காக. சோ மொயின் ஷபாகியை டேக்கிள் பண்ணிருக்காங்க.
சொல்லிக்கிட்டே இருப்போம், குறைந்த அளவுல டிஃபெண்டர்ஸ் இருக்கும்போது விளையாடுறது கடினம்னு ஹிதேஷ் உள்ள வந்து அழகா பிடிச்சாரு. 4-4 தமிழ் தலைவாஸ் டிஃபெண்டர்ஸ் களத்துல ஒரு டால் ரைடரான பவானி வந்திருக்கிறார்.
பாயிண்ட் எடுத்துட்டு போறாரா கொடுத்துட்டு போறாரா? கொடுத்துட்டு தான் போயிருக்காரு. பொறுமையா நின்னாங்க டிஃபெண்டர்ஸ். மிக முக்கியமான விஷயம் அதுதான். அமைதியா பொறுமையா நின்னதன் காரணமாக நமக்கு அந்த இடத்துல ஒரு வாய்ப்பு. ஆஷிஷோட முயற்சி.
ஆஷிஷ் பிடிச்சாரு, அப்படியே மத்தவங்க எல்லாம் வந்துட்டாங்க. உயரமான ரைடரா இருந்தா கூட அமுக்கி இருக்கிறாங்க.
இவ்வளோ நாட்கள் வந்து நாம மற்ற டீம்களுக்கு எராவா தான் இருந்தோம். இப்போ சுறாவா மாறி காட்டணும். அந்த ஒரு கார்னர்ல எஸ்கேப் ஆகி ஓட ஆரம்பிக்கிறாருன்னு சொல்றதுக்குள்ள சுமித்தோட அந்த ஒரு முயற்சி வந்திருந்துச்சு. ஆங்கிள் ஹோல்டு அதுக்கு முன்னாடியே போட்டாங்க. ஹிதேஷ் கலக்கிட்டாரு. ஏன்னா இத்தனை நேரத்துல வந்து அவருக்கான ஒரு வாய்ப்பு இங்க வந்திருக்கு. இந்த வாய்ப்பை நிச்சயமா பயன்படுத்திக்கிட்டு ஆகணும். போனஸுக்கான சான்சஸ் இருக்கு. போனஸ் கூட ட்ரை பண்ணலாம். டச் பண்ணிருக்காரு. என்ன நடந்துச்சு அப்படின்னா ஒரு செகண்ட் அந்த இடத்துல போய் ஒரு பிரேக் போடுறாரா இல்லையா அப்படின்றது தெரியாத நேரத்துல ஹிதேஷ் அங்க மாட்டிருக்காரு. மாசான முத்துக்கு இந்த போட்டியில ஒரு பாயிண்ட்.
குரூஷியல் பாயிண்ட்டுங்க. டூ ஆர் டைல பாயிண்ட் எடுத்திருக்காரு.
இப்போ அவங்களுக்கு ஒரு டூ ஆர் டை. ககன் கவுடா உள்ளுக்குள்ள 4 பேரு. நீங்க டிஃபென்ஸ்ல மாசான முத்து நிச்சயமா பலமா பயன்படுவார். ஆனா எவ்வளவு லோ அந்த ஹேண்ட் எக்ஸ்டென்ஷன் எப்படி இருந்துச்சு. 1.5 மைலுக்கு கைகள் நீளும் போது நீங்க தப்பிக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப குறைவு. சூப்பரான ஒரு பாயிண்ட் பஸ்தமியை தொட்டு. இந்த போட்டியை பொறுத்தளவுக்கு இந்த ஒரு போனஸ் கூட இன்னும் கிடைக்கல. இது நம்ம பையன் போட்டு டக்குன்னு தூக்கி வந்தா வசதியா இருக்கும். செமையான ஒரு ஓட்டம். எப்பா அங்க சுமித் ஆரம்பிச்ச உடனேயே தெரிஞ்சிருச்சு மாசான முத்தோட வேகம் பத்தாது, லாபியை அவர் பயன்படுத்த முடியாதுன்னு தெரிக்க விட்டுருக்காங்க வெளியில.
இங்க ஒரு மைக்ரோ செகண்ட் அசந்தாருங்க, சட்னி ஆக்கிட்டாங்க.
இங்க டச்சுக்கு போகும்போதே சுமித் வந்துட்டார். எத்தனை பேர் பாருங்க, 4 பேரு. மகேந்திர அங்க காலை பிடிக்கிறார். இத்தனைக்கும் பரத்தும் காலை பிடிக்கிறதுக்கு போனாரு. ஆனால் சுமித்தோட கால்கள் வெளில போயிருச்சு. ஒண்ணு முழுசா வெளில போயிருச்சு. லெஃப்ட் மட்டும் லைட் அப்படி அமுத்துனாங்க மகேந்திர.
ஏன்னா அந்த மொமெண்டம் அவர் இழுத்துட்டு போயிடுச்சுங்க. நீங்க டேஷ் பண்ணும்பொழுது பிசிக்ஸ் லாஸ் படி நீங்களும் போயிடுவீங்க.
ரெண்டே பேர் டிஃபெண்டர்ஸ் மட்டும்தான். முயற்சி பண்ணிட்டீங்கன்னா கால் மாட்டல சாஹில் குலியாக்கு ரெண்டு பேர்த்தையும் தூக்குறாரு. எக்ஸாக்டா மேட்ச் இந்த மாதிரி ஒரு மொமெண்ட்ல தான் மாறுச்சு, இங்கேயும் மாறுது. ஏன்னா ரெண்டு பேர்த்த தூக்குறது மட்டும் இல்ல, எக்ஸ்ட்ரா 2 பாயிண்ட். இப்போ 10ல இருந்து சட்டால்னு 14க்கு போய் நிப்பாங்க. பெரிய லீடு. நரேந்தர் ஓ சென்டர்ல வந்து சொக்கிட்டாருங்க. வாய்ப்பு கொடுக்கல. போன தரம் சுமித் வந்தார் அவரை உட்கார வைக்கிறதுக்காக. அடிபட்டு இருக்கா? ஐயோ,
Oh, I hope is okay. நான் ரொம்ப ரொம்ப முக்கியம் எங்க தமிழ் தலைவாஸ்க்கு. அஷு சிங் தனியா புடிச்சாரு, பின்னாடி பக்கம் வந்திருந்தாரு சாகுல் குமார்.
அது என்ன ஆயிடுச்சுன்னா அப்படியே அந்த அந்த பின்னாடி மடக்கி அப்படியே அமுத்திட்டாங்க. ஏங்க நமக்காக இப்போதைக்கு 6 பாயிண்ட் எடுத்திருக்கிற ரெய்டர் அவர் மட்டும்தான். மொயின் சப்பாக்கி ஒரே பாயிண்ட் தான் நிக்கிறாரு. நல்ல வேற டூ ஆர் டைல உள்ள வந்து போனஸ் போட்டு எஸ்கேப் ஆக பார்த்த ககன் கவுடாவை டேக்கிள் பண்ணிருக்கோம். ஒரு ஒரு பாயிண்டா எடுக்கிறதுக்கு நாம முயற்சி செய்யறோம். போனஸுக்கான ட்ரை எங்க மொயின் சப்பாக்கி கிட்ட இருந்து 6 பேர் உள்ளுக்குள்ள டோ டச் ட்ரை பண்ணி பார்த்தாரு. போனஸ் அப்பா இப்ப 2 பாயிண்ட். எனக்கு தெரிஞ்சு அவர் கேட்கறது அவரே கேட்கறாரு பாருங்க. போனஸுக்கு அவசியம் இருக்கான்னு தெரியல, ஆனா டச் இருக்கு நிச்சயமா.
Number 12 and number 4 out.
அதுக்கு முன்னாடி தான் போனஸ்க்கு ட்ரை பண்ணாரு. ஒரே விஷயம் தான், எடுக்கிறது ஒரு பாயிண்டா இருக்கணும், கொடுத்தாலும் ஒரு பாயிண்டா இருக்கணும். எப்பா என்ன நடந்துச்சு அந்த இடத்துல? அமீர் ஹுசைன் பஸ்தமி ஆரம்பத்துல அந்த பேக் ஹோல்டு கண்ணை மூடி திறக்கிறதுக்குள்ள பரத் அப்படியே கொண்டு வந்து என் லைன்ல உட்கார வைக்காங்க. முத்து, இது உன் நேரம் முத்து. கிக் பண்ண ட்ரை பண்றாரு சுமித். ஆனால் அப்பா எஸ்கேப். 2 பாயிண்ட் இருக்க சான்ஸ் இருக்கு. ரெண்டாவது பட்டிருக்கான்னு பாப்பாங்க. ஆனா நிச்சயமா ஒரு பாயிண்ட். இந்த வேகம் தான் ரொம்ப ரொம்ப அவசியம். அப்பா சூப்பருங்க.
ஆஹா ஆஹா, all out loading, Muthu delivers. அருமைங்க அருமைங்க. தூத்துக்குடி பையன் முத்து குளிச்சிருக்கிறாருங்க.
அதேதான் மூணாவது பட்டிருக்குங்க. அந்த டவுட் தான் இருந்துச்சு. அதனால் காரணமாக 3 பேரும் காலி. நீங்க அந்த ஆல் அவுட் லோடிங் நீங்க வந்தாச்சு. ஆல் அவுட் எக்ஸ்ட்ரா 2 பாயிண்ட் 5 புள்ளிகள்.
அருமைங்க அருமைங்க.
போன தடவை பரத்தை எப்படி தூக்குறாங்களோ அந்த மாதிரி. ஆனா இவரு கொஞ்சம் சுதாரிப்பான ஒரு ரைடரு. அந்த பக்கம் இந்த பக்கம் டேர்ன் பண்ணக்கூடிய ஒரு கிக்கும் பார்த்தோம். அப்படிதாங்க எவ்வளவு நேரம் வெயிட் பண்ணாங்கன்னு பாருங்க. அந்த பிளாக் தரமான ஒரு பிளாக்கா இருந்துச்சு. ரோட கன்னு மாதிரி நின்னாரு. டுவா டேல ஏற்கனவே வந்து ஒரு பாயிண்ட தூக்கியாச்சு. இப்ப திருப்பியும் 5 பேரு போனஸ் இல்ல, டச் எடுத்தே ஆகணும். செம ஜம்ப். அந்த மாதிரி ஒரு ஜம்ப் போட்டு இங்க வர முடியுதுன்னா அந்த நம்பிக்கை வந்துருச்சு மாசான முத்துக்குன்னு அர்த்தம். ஹிதேஷ் வெளியில.
அட்டகாசங்க. எப்ப எப்ப எப்பா என்ன மாதிரி ஒரு ஜம்புங்க.
நம்ம பசங்களுக்கு கண்டிப்பா ஆட தெரியும்ன்றதை நம்ம சொல்லிட்டே இருக்கோம். ஆனால் அது ஒர்க் அவுட் ஆக மாட்டேங்குதே ஏன்னு கேட்டுக்கிட்டே இருந்தோம். எப்பப்பா என்னப்பா ரீப்ளேலயே நீங்க எடிட்லாம் பண்ணி டப்புன்னு கொடுத்து உட்கார வச்சீங்க.
ஏன்பா எங்க பிள்ளைங்க அவுட் ஆகுற போது காமிங்க நல்லா பாப்போம். முத்து இன்னைக்கு ஸ்பெஷலா ஆடிக்கிட்டு இருக்காரு. இந்த சான்ஸை சீஸ் பண்ணணும்னு ஆடுறாருங்க.
மகேந்தர் மேல ஒரு கிக்குக்கு முயற்சி இருந்துச்சு, படல. டச் இப்ப இருக்கு. லாபியில அவ்வளவு அவசரமா உள்ள ஓடி வந்தது ஏன் நினைக்கிறீங்க? டச் இருக்கு. 3 பேர் இருக்கும்போது உள்ள சுலபமா போயெல்லாம் பாயிண்ட் எடுக்க முடியாது. நான் சாகுல் அங்க மாட்டியிருக்கார்.
அவங்களுடைய ரைட் கார்னர் இன்னைக்கு திரும்ப திரும்ப அடி வாங்கிட்டு இருக்காங்க. சூப்பர் முத்து.
எம்டி போட வேண்டாம். அஷு மேல ஒரு நம்பிக்கை வைக்கிறாரு, தொற்ற முடியும் அப்படின்னு. கிடைக்கல, மாட்டிக்கிட்டார். 2 பேரும் சேர்த்து வந்து அவ்வளவுதாங்க. ஒரு காலை உள்ள வச்சு கையை உள்ள கொண்டு வந்துட்டாரு.
ரெண்டு பேர்
2 பேரும் காலி. மீண்டும் ஒரு ஆல் அவுட் இந்த இடத்துல வந்து ஆகணும் இப்போ. அவ்வளவுதான், வந்தாச்சு.
வந்துருச்சுங்க, வந்துருச்சுங்க. You beauty my Shafaghi. All அவுட்டுக்கு தான் நம்ம ரொம்ப டிலே பண்ணுவோம். வந்துருச்சு. அவங்களுக்கும் ரிவ்யூ கிடையாது. காலு வெளில போயிடுச்சாங்க அசோக்கு. சிறப்புங்க.
எவ்வளவு லோவா போயிருக்காருன்னு பாருங்க. அதுவும் இல்ல, அந்த அவேர்னஸ் மொத்தமா வந்து உடம்பு உள்ள இருக்கணும் அப்படின்றதையும் மனசுல வச்சு காலை உள்ள வச்சு கையை வச்சாரு. ரிவ்யூ அவங்க கேட்க முடியாது, ஆனா ரிவ்யூ இல்ல.
ஆமா, ரெண்டு பேர் இருக்காங்க. ஐயோ புடிச்சிட்டாங்களா? எப்பா எப்பா புடிச்சிட்டாங்கப்பா. பக்கு பக்குன்னு இருக்குதுப்பா, முடியலப்பா, தாங்க முடியலப்பா.
அந்த இனிஷியேட் பண்ணது யாரு? பவானியை உட்கார வைக்கிறதுக்குன்னா நிதேஷ். போனஸ் பண்ண முயற்சி பண்ணும்போது அங்க பாருங்க, அதுக்கு மேல விடமாட்டேன்னு சொல்லிட்டாங்க. நிதேஷ் தான் சோலோவா 80% வேலை, மத்தவங்களோட சப்போர்ட் கொஞ்சம் கம்மி. உள்ளுக்குள்ள ஷபாகி, நீங்க போனஸ் போட வாய்ப்பு இருக்கு, 6 பேர் இருக்காங்க, ஆனால் நமக்கு போனஸ் கிடைக்க மாட்டேங்குது. டச் நிச்சயமா வந்தாகணும். அதை விட முக்கியம் டைம் நம்ம பக்கம் இருக்கணும். டச் கிடைச்சிச்சு.
மகேந்தர் கும்பிட போன தெய்வம் குறுக்க வந்த மாதிரி வந்து மாட்டிருக்காரு. அடுத்தது ஹரியானா ஸ்டீலர்ஸோட 29ஆம் தேதி போட்டி. இதே கான்பிடன்ஸோட போகணும். 3 ரைடர் 4 டிஃபெண்டர் போதும். அசோக் சிங் காலி
அவங்க கிட்ட அதுக்கு மேல இந்த சப்ஸ்டிடியூஷன் பண்றதுக்கும் வாய்ப்பு கிடையாது. மாத்தி மாத்தி ஷஃபாகி உள்ள போய் வெயிட் பண்ணுவாரு, நான் 30 செகண்ட் வேஸ்ட் பண்ணிட்டு போறேன்னு. பட் பரவாயில்லன்னு கொடுத்தாரு கையை ஹிதேஷ்.
முடிஞ்சதுங்க. கம்பேக் கொடுத்திருக்கோம். ரிவெஞ்ச் is best serve கோல்டுன்னு சொல்லுவாங்க. நம்ம சூட்டோட சூடா பதிலடி கொடுக்கிறோம். போன மேட்ச் தோத்தோம் யூபி யோதாஸ் கிட்ட, இப்ப திருப்பி கொடுக்க போறாங்க.
4 பேர். ஆஹா, கடைசியும் விடமாட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ள வந்த பவானியை வெளில அனுப்புறோம். மக்களே, நாம ரொம்ப காலமா எதிர்பார்த்த அந்த ஒரு பிரேக்கு, இந்த தோல்விகள் தொடர்ச்சியா வந்துகிட்டே இருக்கே. பரவாயில்ல, அந்த ஒரு பாயிண்ட் நீங்க சுமித்துக்கு கொடுத்தாலும் பரவாயில்ல. 40-26 அப்படின்னு சொல்லி அப்பா ரொம்ப நாளைக்கு அப்புறம் அந்த சிரிப்பை பார்த்துட்டப்பா.
இதான் சார் கேட்டுட்டு இருந்தோம். ஜெயிச்சிருக்கிறவங்க எப்பா much needed victory for Tamil Thalaivas. 40-26ன்னு UP யோதாஸுக்கு revenge கொடுத்திருக்கிறோங்க.